Hi friends, welcome to Yashikar. Already இந்த அப்டேட்டை வந்து நான் கொடுத்துருந்தேன். ஆனால் என்ன சேனல் என்ன சீரியல் அப்படிங்கிறது மட்டும் தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதோட அஃபிஷியலான அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக ஓடின ஒரு சீரியல் தான் நம்ம வீட்டு பொண்ணு. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நல்லாவே போச்சு. இந்த சீரியலில் ஹீரோயின் கேரக்டர் பண்ணாங்க அஸ்வினி. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும், ரொம்ப விளக்கம் கொடுக்க வேண்டாம். ரீசெண்டாக காற்றுக்கென வேலி அப்படிங்கிற சீரியல்லையுமே நடிச்சிருந்தாங்க. கண்டினியூஸாக வந்திருந்தாங்க. இப்போ வந்து கரண்ட்டாக எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு ரசிகர்கள் ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிலாக அவங்க சீரியல் வந்து கமிட் ஆகிட்டாங்க, ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க. அதை பற்றின அப்டேட் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றின அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அஸ்வினி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஷேர் பண்ண அப்டேட் எல்லாமே விஜய் டிவி சீரியலோடது. தங்க மகள், நம்மளோட விஜய் டிவியில் பிக் பாஸ்க்கு அப்புறம் தங்க மகள் அப்படிங்கிற ஒரு புது சீரியல் வந்து லான்ச் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த சீரியலோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அந்த சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷனில் இருந்தால் ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியலில் நம்ம அஸ்வினி கூட லைலா அவங்களுமே வந்து நடிக்கிறாங்க. அதாவது ஆல்ரெடி நம்ம வீட்டு பொண்ணு சீரியலில் வந்து இந்த காம்போ இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். அந்த சீரியலில் லைலா வந்து நெகட்டிவ் கேரக்டர் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த சீரியலில் எப்படி அப்படின்னு தெரியலை. இவங்க ரெண்டு பேருமே அந்த சீரியலில் இருக்காங்க. இப்போ புதுசாக வரப்போகிற தங்கமகள் சீரியலில் இருக்காங்க. நம்ம அஸ்வினி தான் ஃபீமேல் லீடாக பண்ணுறாங்க இந்த சீரியலில். இந்த சீரியலும் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு போகுது. என்னென்னு கன்ஃபார்மாக தெரியலை, ப்ரைம் டைமாக ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சக்திவேல் சீரியல் வந்து ப்ரைம் டைம் மாறுது அப்படின்னும் போது கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சீரியல். பாப்போம், வெயிட் பண்ணி அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனுக்காக. பாண்டியன் ஸ்டோர்ஸோட டிஆர்பியுமே ரொம்பவே லோவாயிட்டு இருக்கு. கண்டினியூஸாக இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேற ஒரு டைம் ஸ்லாட் மாற்றிட்டு அந்த டைம் ஸ்லாட்டில் கூட லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது புது சீரியல்ஸை. தங்கமகள் சீரியல் ஹீரோ புதுமுகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு இன்னும் கன்ஃபார்மான அப்டேட்ஸ் கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.